கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் கடந்த ஒரு வாரமாக ஒரு முக்கியமான செய்தி பகிரப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது என்ன செய்தி அப்படின்னு நான் உன்னிச்சு கவனிக்கும்போது, அது கடந்த ஜூலை மாதம் வெளிவந்த ஒரு செய்தி. அது பதிவுத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி. அதை நம்ம வந்து பார்க்கும்போது எண்ணற்ற உறவுகள் இந்த திட்டமானது நடைமுறைக்கு வந்துருச்சுங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக பதிவுத்துறை மூலம் பதியப்பட்ட எந்த ஒரு பத்திரத்தையுமே சான்றிட்ட நகல்களாக நீங்கள் ஆன்லைனில் வெப்சைட் மூலம் வந்து நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தியோடைய சாராம்சம். ஆல்ரெடி முன்னெல்லாம் நம்மளுக்கு வந்து பத்திரம் வேணும், நகல் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் உள்ள எல்லா பதிவுகளும் ஆன்லைன் மூலம் வந்து நம்மளால் எடுத்துக்கொள்ள முடிந்தாலும் கூட, அதற்கு முந்தைய பதிவு செய்யப்பட்ட பத்திரங்கள் நகல்கள் நம்மளுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னா நம்ம நேரடியாக சார்பதிவாளர் அலுவலகம் சென்று நம்ம மேனுவலாக நம்ம விண்ணப்பித்து தேடுதல் கட்டணம் செலுத்தி அந்த நகல்களை வாங்கும் நடைமுறை தான் இருந்தது. பத்திரங்கள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சொத்தை விற்க முடியாமல் போயிடக்கூடிய ஒரு சூழல் கூட இருந்தது. ஆகவே ஒரிஜினல் பத்திரம் இருந்தால் தான் சொத்து பரிமாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க மேக்ஸிமம். அப்போ அந்த ஒரிஜினல் பத்திரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதை பெறுவதற்கு என்னென்ன நம்ம முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அந்த பத்திரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா உடனடியாக நம்ம வந்து காவல் நிலையத்தை அணுகி நம்ம வந்து புகார் கொடுக்கணும். அப்படி புகார் கொடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணதுக்கப்புறம் அதில் நீட்டாக வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் கரெக்டாக சொல்லணும். எங்கே பத்திரம் எடுத்து போனோம், எந்த இடத்துல தொலைஞ்சு, எத்தனை பக்கம் அந்த பத்திரம், ஸோ எவ்வளவு அந்த பத்திரத்தோட மதிப்பு என்ன, அந்த நலம், எல்லா டீட்டெயிலையுமே வந்து நம்ம ஒரு மனுவாக எழுதி கொடுக்கும் பட்சத்தில் அவங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுவாங்க. முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமஸான ஒரு பத்திரிகை மூலம் அந்த செய்தியை வந்து இந்த மாதிரி பத்திரம் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி பப்ளிஷ் பண்ணுவாங்க. அறுபது நாள் கழிச்சதுக்கப்புறம் அந்த பத்திரம் கிடச்சிருச்சு கிடைக்கல அப்படிங்கிற விஷயத்தை நம்ம காவல் நிலையத்தில் போய் கேட்கும் பட்சத்தில் கிடச்சிருச்சுன்னா பத்திரம் நம்மளுக்கு தந்துடுவாங்க. இல்லை அப்படின்னா அவங்க ஒரு அறிக்கை தருவாங்க. ஆல்ரெடி என்னென்னா, இந்த பத்திரத்தை நாங்கள் தேடுதல் பண்ணி பார்க்கும் பட்சத்தில் அது கிடைக்கப்பெறவில்லைன்ற ஒரு நகல் தருவாங்க, ஒரு சான்று தருவாங்க. அந்த சான்றை சார் பதிவாளர் எடுத்துகிட்டு போனால் அங்கே ஏற்கனவே பதியப்பட்ட அந்த பத்திரத்தோட நகல் செராக்ஸை வந்து எடுத்து அதை ஒரு உண்மை நகலாக சான்றிட்டு நம்மளுக்கு வந்து வழங்குவாங்க. அதை வச்சு நம்மளுடைய சொத்து பரிமாற்றங்களை வந்து நம்ம பரிமாற்றம் பண்ணி கொண்டு இருந்தோம். அதுதான் இந்த முந்தைய காலம் வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. இப்போவும் கூட அது நடைமுறையில் தான் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பழைய பத்திரங்கள், தாத்தா காலத்தில் பதிவு பண்ணப்பட்ட சொத்து சம்மந்தமான பத்திரங்கள் தேவைப்படுது, எங்கள் அப்பா காலத்தில் பதிவு பண்ணப்பட்ட பத்திரங்கள் சம்மந்தமான நகல்கள் தேவைப்படுது அப்படின்னா இப்போ அந்த tnreginet வெப்சைட் மூலம் நீங்கள் இருந்த இடத்துல அதை சான்றிட்ட நகல்களாக பெற்றுக்கொள்ளலாங்கிற இந்த அறிவிப்பு தான் ஒரு சிறந்த அறிவிப்பாக தற்போது பார்க்கப்படுகிறது. நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஆண்டு காலமாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் எல்லாம் ஆன்லைனில் பதிவிறக்கம் பண்ணிக்கலாங்கிற தகவல் வந்து ரொம்ப இனிமையான தகவலாக இருந்தாலும் அதை எப்படி பதிவிறக்கம் செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, tnreginet அப்படிங்கிற பதிவுத்துறையுடைய இணையதளத்துக்கு உள்ளே போயிட்டீங்கன்னா அது முகப்பு பகுதியை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா எண்ணற்ற விஷயங்கள் அதில் இருக்குது. tnreginet அப்படிங்கிற அந்த பதிவுத்துறையுடைய இணையதளத்தை நல்லா நீங்கள் கவனிக்கும் பட்சத்தில் அதில் நிறைய விஷயங்கள் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். எப்படி வந்து வில்லங்க சான்றை நம்ம பதிவிறக்கம் செய்வது, குடிமக்கள் சாசனம்னா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயனர் கையேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அதில் இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ் எப்படி பதிவிறக்கம் செய்வது எல்லாமே அதில் இருக்கும். அந்த பயனர் கையேடு அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இணையதளத்தை பயன்படுத்தி எப்படி நீங்கள் வில்லங்க சான்று பதிவிறக்கம் செய்யணும், அந்த இணையதளத்தை பயன்படுத்தி எப்படி நீங்கள் ஒரு சான்றிட்ட நகல்களை நீங்கள் தேடி வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பயனர் கையேடு அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்து அந்த டெம்ப்ளேட் மாடல் கொடுத்துருப்பாங்க. அந்த வெப்சைட்டை நம்ம எப்படி பயன்படுத்தணும், ஒவ்வொரு ஸ்கீமுக்கு எப்படி நம்ம அதை பயன்படுத்தி பெறணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தாலே போதுமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பத்திரங்கள் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா கிரைய பத்திரம் எப்படி எழுதணும், உயில் எப்படி எழுதணும், அதே மாதிரி தானப்பத்திரம் எப்படி எழுதணும், அதற்கான டெம்ப்ளேட் மாடல் எல்லாமே அதிலே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சுற்றறிக்கைகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அரசு ஆணைகள் அரசு ஆணைகள் எல்லாமே அதில் இருக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு தமிழ், ஆங்கிலம் ரெண்டு வடிவத்திலையும் அந்த வெப்சைட்லேயே வந்து பதிவுத்துறை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கவனிக்கும் பட்சத்தில் எண்ணற்ற விஷயங்கள் பதிவுத்துறை சார்ந்த விஷயங்களை நீங்கள் தாராளமாக நிறைய கற்றுக்கொள்ள முடியுங்கிற தகவலை உங்களுக்கு இந்த வேளையில் நான் சொல்லிக்கொள்ள நான் விருப்பப்படுறேன். ஆகவே இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக பதிவு செய்யப்பட்ட சான்றிட்ட நகல்கள் பத்திரங்களை எல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த இணையதளத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை இந்த இணையதளத்தை எனக்கு பயன்படுத்த தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு இ சேவை மையங்கள், பொது சேவை மையங்களை நீங்கள் பயன்படுத்தி தாராளமாக வந்து நீங்கள் இந்த மாதிரி பத்திர நகல் தேவைப்படும் சொன்னால் அவங்க உங்களுக்காக விண்ணப்பித்து அவங்க அதை பெற்றுத்தருவதற்கான முயற்சி பண்ணுவாங்க. உரிய கட்டணத்தை நீங்கள் அவங்கள்ட்ட செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக உங்கள் கை மேலே கிடச்சிரும். நீங்கள் முன்னொரு காலம் மாதிரி சார் பதிவாளர் அலுவலகம் நேரடியாக போயோ அங்கே அலுவலரை சந்தித்து அவங்களுக்கு வந்து தேடுதல் கட்டணம் நம்ம கொடுத்து அவங்கள வந்து நம்ம வெயிட் பண்ண அவங்க அவங்கள்ட்டேருந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி உட்காந்து அவங்கள்ட்ட லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்ப்பதற்கு two point O star two point O அப்படிங்கிற அந்த திட்டத்தை வந்து நம்முடைய அரசாங்கம் தற்போது கொண்டு வந்திருக்காங்க. இணையவழி பரிவர்த்தனைக்கு எண்ணற்ற முறையில் அதை கொண்டு வந்திருக்காங்கிறது தான் கூடுதல் சிறப்பாகவே பதிவுத்துறை சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பெறுவதற்கு அனைத்தும் ஆன்லைன் முறையாக வந்துருச்சுங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களோட நிறுத்திக்காமல் உங்களோட நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.